அல்டிமேட் ஜோதிடர் பர்ப்ளெக்சிட்டி, நீங்க சொல்லுங்க, துலா ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டுல எப்படி இருக்க போகுது?
துலாம் ராசிக்கு 2026ல சனி நீளம் நிலைத்து நிற்கிறான். அவர் பார்வை ஐந்தாவது பேருக்கு பட்ட படிப்புல தடை. ஆனா 10வது பேருக்கு நல்ல பதவி தன்னை தேடி வரும். ஜனவரி முதல் மார்ச் வரை வெள்ளி குட்டித்தல மாதிரி புது வாய்ப்பு கிடைக்கும். ஏப்ரல்ல ராகு கால் பட்டா புலம்புலது இது. ஏரி பயணம் திட்டமிட்டா தாமதம். ஆனா குருவோட அமைதியான பார்வை இருக்கிறதால ஆண்டு மொத்தம் லாபமே. ஞாயிறு திருமண கோவிலுக்கு போனா அந்த ஆண்டுல ஒரு நல்ல பிளான் கிடைக்கும். அந்த ஆண்டுல ஜோதிடத்தோட ஜாத்திய காலத்துல கல்யாணத்துக்கு சூசகம் இருக்கும். பணம் வந்தாலும் செலவுக்கு மறிச்சு. ஆண்டு முதல் முதல் வாரத்துல ஒரு நல்ல முதலீடு செய்யுங்க. துலாமாசிக்கு மஞ்சள் வெள்ளை நிறம் நல்லது. துளாராசிக்காரங்க 26ல வெங்கல் சனி உங்க ஆறாவது வீட்டுல இருக்கும். அதனால தடைகள் போட்டிகள் இருந்தாலும் விடாம முயற்சிச்சா வெற்றி கண்டிடலாம். எஜுகேஷனுக்கு சத்தம், நீதித்துறை, அக்கவுண்டன்சி அல்லது பொது நிர்வாகம் போன்ற ஃபீல்ட்ஸ் உங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கும். சிலருக்கு திருமணம், காதல் விஷயத்துல கொஞ்சம் தடை செலுத்தலாம். ஆனா படிப்பு முன்னுரிமை தான். இந்த வருஷம் சுக்ரா நல்லா இருக்கும். உங்களோட படிப்புல கன்சன்ட்ரேஷன் நல்லா இருக்கும். ஆசிரியர்கள் உறவு சூப்பர். கான்பிடன்சஸ் அதிகமா வந்து புது பயணம் அல்லது திட்டம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி லேசா முன்னேறலாம். ஆனா ஜூன் ஜூலைல கொஞ்சம் கவனமா இருங்க. தோஸ்தர்களால டைட் ஏறும். ஏன்னா அவங்க அரித்தல நீங்க சொன்னா. துளாராசிக்கு 26ல குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். பிரத்தேசம் சனி நாலாவது வீட்டுக்கு அனுஷாம் கேட்டாலும் அப்பா அல்லது அண்ணன் வழியா ஒரு சிறுச்சென்வால் இருந்தாலும் அம்மா முன்னாடி நிக்கிறாங்க. பொதுவா அன்பும் ஜலசியம் கலந்த காஃபி மாதிரி சாப்பிடும்போது கசப்பு, மறுபடியும் குடிச்சா இனிமை. குடும்பத்துல ஒருத்தரோட கோபம் நீங்க சமாளிச்சா பெரிய பிரச்சனை இல்ல. துளாராசிக்கு சுக்ரா நல்லா இருக்கும். ஆளுநர் தானே, அதான் வழிபாடு. சுக்ரா சனிக்கிழமையில தொடங்கு. சனிக்கிழமை அர்த்தமா வெள்ளிக்கிழமை சாப்திகம் பண்ணுங்க. தினமும் ஒரு முறை வெள்ளி நிலவோருக்கு நீர் அர்ப்பணிச்சு. பரிகாரம்னா சரக்கொட்டை அல்லது வெள்ளை ஏழல். துளாராசிக்கு 26ல ஓவரால் 8% நல்ல நிலை இருக்கும். பாசிட்டிவ்னா கெரியர் ஆற வேகமா நடக்கும். குடும்பத்துல ஒருத்தரோட மதிப்பு உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். பணக்காரத்துல கொஞ்சம் ஜம்ப் இருக்கும். நெகட்டிவ்னா 7 மாதத்துல கொஞ்சம் சுகாதாரம் புள்ளிங் கூச்சலிடலாம். லிவரோ குடலோ கவனிச்சுக்கோங்க. போனா அங்க போனா இங்க மாதிரி சில திட்டம் மாறும். ஆனா மொத்தத்துல பெரிய சான்வெல்ஸ் சகாது.
ஜோதிடர் ரிப்போர்ட்டர் கிராக், நீங்க சொல்லுங்க, விருச்சிக ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது?
விருச்சிக ராசிக்கு 2026ஆம் ஆண்டு சற்று கலவையாகவே இருக்கும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் சேவை. குறிப்பாக உணவு பழக்கம் மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துங்கள். நிதி நிலைமை சுமாராக இருக்கும். எனவே செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. ஆனால் குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சிக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கும் வாய்ப்புகள் உள்ளன.
2026ஆம் ஆண்டில் விருச்சிக ராசியினர் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய பகுதி ஆரோக்கியம். குறிப்பாக செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றுவது மிகவும் முக்கியம். மேலும் நியமித்த உடற்பயிற்சி செய்து உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பது நல்லது. ஸ்ட்ரெஸ்ஸை குறைப்பதற்கான வழிகளையும் கண்டறியுங்கள்.
இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் உதவும். விருச்சிக ராசியினருக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். குடும்ப உறுப்பினர்களிடையே நிலவி வந்த சிறு சிறு பிணக்குகள் தீர்ந்து சுமூகமான வாத்தாவரணம் நிலவும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புள்ளது. இது குடும்பத்தில் மகிழ்ச்சியை பெருக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் இருந்த தவறான புரிதல்கள் விலகி பிணைப்பு மேலும் வலுப்பெறும். கல்வித்துறையில் நல்ல முன்னேற்றம் காண முடியும். கடின உழைப்புக்கும் முயற்சிக்கும் உரிய பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக ஆராய்ச்சி படிப்புகள் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான படிப்புகள் வெற்றியை தரும். போட்டித் தேர்வுகளில் சேர்பெறும் வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளன. உங்கள் தனிப்பட்ட திறன்கள் மற்றும் ஆர்வத்தின் அடிப்படையில் சரியான துறையை தேர்ந்தெடுத்து படிப்பது வெற்றிக்கான வழி. விருச்சிக ராசியினர் முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் உகந்தது. தினமும் கந்த சஷ்டி கவசம் அல்லது திருப்புகழ் படிப்பதோ அல்லது கேட்பதோ நல்ல பலன்களை தரும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வருவதால் வாழ்வில் வெற்றிகள் குவியும். பரிகாரமாக வறியவர்களுக்கு உதவிகள் செய்வது அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவது விசேஷமானது. இது தடைகளை தாண்டி செல்ல உதவும். ஜோதிட ரீதியாக பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் என குறிப்பிட்ட சதவீதங்களில் பலன்களை கூறுவது கடினம். இருப்பினும் ஆண்டின் போக்கின் அடிப்படையாக விருச்சிக ராசியினருக்கு சுமார் 60% அனுகூலமான பலன்களும் 40% சவால்களும் கலந்த ஆண்டாக இருக்கும் என்று பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உங்கள் திணை மற்றும் தன்னம்பிக்கை வெற்றியை தேடித்தரும்.
ஸோ ஓவராலாக இந்த 2026ஆம் ஆண்டிற்கான ஒரு ஒரு ராசிக்கு உண்டான பலன்களை நம்ம AI வந்து சொல்லியிருக்கு. இது முழுக்க முழுக்க பிரபல ஜோதிடர்கள் சொன்ன கருத்துக்களை அடிப்படையாக வச்சு நம்ம AI generate பண்ண ஒரு தகவல் தான். ஸோ துல்லியமான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட சுயஜாதகத்தை வச்சு பிரபல ஜோதிடர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ஜோதிட ரீதியான விஷயங்களை பார்க்க நம்ம ஆஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.